அவங்க தான் அவங்க பிரிக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா தேஷ்பாண்டே அப்படின்னு ஒரு கேட்டகரி பிரிக்கிறாங்க. தமிழ்ல தேசப்பாண்டியர், ரைட்டுங்களா? தேசப்பாண்டியர், பாண்டியர் அப்படின்னா வேற ஒரு வரலாறு சொல்றாங்க இங்க. பாண்டியர்னா டாக்ஸ் கலெக்டர் நவாப் இதுல. தேஷ்பாண்டே இங்க வருவோம், பாண்டியர் வாங்க பாண்டியர் அப்படின்னா என்னன்னா வருவாய் வசூல் பண்ற முக்கியஸ்தர். இங்க நீங்க அந்த காலத்துல நம்ம ரெட்டியார்னா ரெட்டியார், நாயகர், இவங்களையும் பாண்டியர். நீங்க தேடி பக்கம்லாம் போனீங்கன்னா அவர் பாண்டியர்ப்பா என்ன ரெவன்யூ கலெக்ட் பண்ணுவார் அந்த கிராமத்துக்கு, ரைட்டுங்களா? அது நவாப் காலத்துல தேஷ்பாண்டே அப்படின்னு ஒருத்தர் போட்டாங்க. அந்த தேஷ்பாண்டே யாரை நிர்வாகம் பண்றாங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துல இருக்கிற கர்ணத்தை நிர்வாகம் பண்றாங்க. ஒரு ஒரு வில்லேஜுக்கும் கர்ணம்னு பேர். கர்ணம்னா யாருன்னா இன்னைக்கு இருக்கிற கிராம நிர்வாக அதிகாரி பிளஸ் சர்வேயர். இன்னைக்கு இருக்கிற கிராம நிர்வாக அதிகாரியும் சர்வேயரும் சேர்ந்தது கர்ணம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு சர்வேயர் தனி, கிராம நிர்வாக அதிகாரி தனி. அன்னைக்கு ரெண்டுமே ஒண்ணு, ஒரே ஆள், ரைட்டுங்களா? அவங்க நிலத்தை அளப்பவராகவும் இருந்தாங்க, கணக்கு பண்றவங்களா தான் கர்ணம் இருந்தாங்க. அவர்கள் அந்த அவங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு போய் தேஷ்பாண்டேட்ட கொடுத்து, தேஷ்பாண்டே வந்து கனகோ அப்படின்னு ஒரு பெரிய அதிகாரி கொடுப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கிராமங்கள் இனமா இருந்தது. இந்த வேலை செய்யறாங்களா தேஷ்பாண்டே, இந்த மாதிரி பெரிய பெரிய வரி வசூல் அளிக்கிற ஆட்களுக்கெல்லாம் கிராமங்களே இனாமா இருந்தது. சம்பளம் கிடையாது, ரெவன்யூ பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வேலை பார்க்குறாங்க அப்படின்ட்டு. இவங்க எல்லாம் சென்னையில் இருக்கிற நவாபு கிட்ட போய் கொடுப்பாங்க. நவாபு கிட்ட தான் கனகோ உட்காந்துருப்பாரு. கனகோ என்ன பண்றாரு, தேஷ்பாண்டே கிட்ட இருந்து வர நிலவரியை மட்டும் பார்க்கல, கடல் வழியா வருகின்ற கப்பல் மூலமா வர வருமானம், மீன் மூலமா வர வருமானம், உப்பு மூலமா வர வருமானம், டோல் மூலமா வர வருமானம், இதெல்லாம் கணக்கு பார்க்குறாங்க. இன்னைக்கு இருக்கிற வணிக வரித்துறை, கமர்ஷியல் டாக்ஸ் இன்னைக்கு இருக்கிறது, அன்னைக்கு எல்லாம் ஒரே ஆளா பார்த்தாங்க, ரைட்டுங்களா? இதெல்லாம் கம்பைன் பண்ணி ராஜா கிட்ட ஒப்படைப்பாங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி. நவாப் கிட்ட தான் ஒப்படைப்பாங்க. நவாப் வந்து ஒரு ஆளுநர் போல, நவாப் வந்து ஒரு ஆளுநர் போல. கர்நாடிக் நவாப் என்பவர் தமிழ்நாட்டிலே திருச்சிக்கு வடக்கே கர்நாடகா தென்கன்னடம் சேர்ந்து கொஞ்சம் நெல்லூர் வரைக்கும் ஆந்திரா சேர்ந்து கொஞ்சம் பகுதி கொஞ்சோண்டு கேரளா ஊட்டி சேர்ந்து மலபார் கொஞ்சம் சேர்ந்து ஒரு கர்நாடிக் அப்படின்னு ஒரு பகுதியை, அது வந்து முகலாய மன்னர்கள் காலத்துல இருந்த ஒரு மாநிலம்.
ரைட்டுங்களா? ஒரு மாநிலம். இப்போ நான் சொன்ன அக்பர் எல்லாம் பண்ணாரு, அவர் தமிழ்நாட்டுக்கு எப்படிப்பா வந்து பண்ணாரு? அவர் பண்ணல, அவர் பண்ணார். திருச்சி வடக்கு வரைக்கும் பண்ணார். என்ன பண்ணாரு? திருச்சி வடக்கு வரைக்கும் அவர் நிர்வாகம் பண்ணார். திருச்சி வடக்கு வரைக்கும் அவர் தான் என்ன பண்றாருன்னா, ஜமீன் அப்படின்ற நிலவரி வைக்கிற கிராமங்களுக்கெல்லாம் ஒரு தலைவர் இருப்பார்ல, அந்த கிராமங்களுக்கெல்லாம் ஒரு 10 20 கிராமம் 30 40 கிராமத்துக்கு ஒரு இன்சார்ஜ் கொடுத்து ஜமீன் அப்படின்னு அவர் கொடுக்குறாரு. அவர் அப்ப சொன்னதுக்கு வந்து அமீர்னு பேர், அமீர்னு பேர். ரைட்டா? நீ பாத்துக்கோ அப்படின்னு. ஜமீன்னா முஸ்லீம் கொடுத்துருவாங்க பேர். சௌத்ரி அப்படின்னா அது இந்து, அவர் கொடுத்தது ஒரு இந்துக்கு கொடுத்துருவாங்க. சௌத்ரினா நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் அந்த ஏற்கனவே அந்த கிராமத்துல இருக்கிற அந்த கட்டுமானத்தை அவர்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க, நீ பாத்துக்கப்பா அப்படின்னு ஒப்படைச்சிருவாங்க. இப்ப அடுத்து அவர் என்ன பண்றாரு, சுதந்திரம் அது முஸ்லீம் இல்ல, திருச்சி வடக்கு வரைக்கும் இந்த நடைமுறை இன்ன வரைக்கும் இருக்கு இந்த பேர். அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, ராணுவம் பண்றாங்கல்ல அவங்களுக்கு ஜாகிர்னு பேர் வைக்கிறார். சண்டை போடுறது, தற்காப்பு படையா இருக்கிறது, கொலை ஆபத்து உதவிகளா இருக்கிறது, தனக்கு பதிலாக போய் ஆள் மாறாட்டம் பண்ணி அக்பர் போல அரசர் போல போய் சாவுறது, ஆள் மாறாட்டம் பண்ணி போய் நிற்பாங்க, சாகிறது, இவங்கெல்லாம் ஜாகிர். இவர்களுக்கு இப்ப சம்பளத்துக்காக கிராமங்களை, இப்ப நான் முதல்ல பேசுறது சிங்கிள் சிங்கிள் கிராமம், இப்போ மொத்தமா ஜாகீர்னா ஒரு 5 6 10 கிராமத்தை மொத்தமா கொடுத்துருவாங்க. அதாவது ஜமீனா அவர் ரெண்டா பிரிச்சிடுறாரு, ஜாகீராகவும் ஜமீனாகவும் பிரிச்சிடுறாரு. ஒருத்தர் வரி வசூல் பண்ணி கொடுக்குறார், ஒன்லி ரெவன்யூ கலெக்ட் பண்ணி கொடுப்பார். ஒருத்தர் ரெவன்யூ அவரே எடுத்துக்குவார், ஆனா ஜுடிஷியல் மிலிட்ரி அவர் பார்த்துக்குவார், நீதி நிர்வாக மிலிட்ரி அவர் ஜாகீர் பார்த்துக்குவார். இதுதான் அவர் பார்த்துக்கிறது. இது வடக்கு வரைக்கும் தான் இருந்தது. திருச்சிக்கு கீழே நீங்க காவேரி ஆட்டு ஸ்ரீரங்கத்துக்கு, அந்த ஸ்ரீரங்கம் தான் இல்லை, ஸ்ரீரங்கம் அந்த மன்னார் சாமி தான் வந்து அந்த தீவுல இருக்கார்ல, அவர் தான் பார்டர். அந்த பார்டருக்கு இந்த பக்கம் வேற நாடு, அந்த பார்டருக்கு அந்த பக்கம் வேற நாடு. இதெல்லாம் இங்க வந்து பாளையக்காரர்கள் வசம் இருந்தது. பாளைய நீர் சேலம் கோயம்புத்தூர் முதற்கொண்டு எல்லாம் பாளையக்காரர் வசம் இருந்தது. பாளையக்காரர்கள் கிட்டத்தட்ட ஒரு 57 58 பேரை வந்து தனித்தனியா நியமிச்சாங்க. அவங்க தனியா நியமிச்சாங்க. இவங்க 1500 நியமிச்சது தான் இவங்களும். சார் சார் பாளையக்காரர்கள் தென்னிந்தியா முழுக்க ஆண்டாங்களே சார் கிருஷ்ணதேவராயர் அதெல்லாம் ஆண்டாங்க, ரைட்டா? அதுக்கப்புறம் நவாப் ஆட்சி வந்த பிறகு வடக்க விட்டுட்டாங்க.
வடக்க போயிடுச்சு. என்னது வடக்கு? அவங்க தஞ்சாவூர்ல இருந்தாங்க, தஞ்சை நாயக்கர் இருந்தாங்க, செஞ்சி நாயக்கர் இருந்தாங்க. இப்போ இருக்கிற மெட்ராஸ் எல்லாம் இப்போ ஆற்காடு பேசுறதெல்லாம் செஞ்சி தான், செஞ்சி நாயக்கர் இருந்தாங்க. அவங்க எல்லாம் தோத்துட்டாங்க. 1600 600லேயே அவுட்டு. யாரு? 1602லேயே அவங்க அவுட்டு. மிச்சம் நின்னது மதுரை தான் நின்றுச்சு, மதுரை சுற்றி தான் நின்றுச்சு. சரிங்க சார், அப்போ மதுரையில் என்ன சார் நில நிர்வாகம்? பாளையக்காரர்கள் நில நிர்வாகம் வேறு. பாளையக்காரர்கள் ஜமீனாகவும் இருந்தார்கள், ஜாகிராகவும் இருந்தார்கள். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், பாளையக்காரர்கள் ஜமீனாகவும் இருந்தார்கள், ஜாகிராகவும் இருந்தார்கள். சார் ஜமீனா ஒன்லி ரெவன்யூ கலெக்டர், ஜாகிர்னா ஜுடிஷியல், ரைட்டுங்களா? படை சேர்க்கலாம், ஆயுதம் போடலாம், சண்டை போடலாம். இங்கே பழைய இவரோட நில நிர்வாக முறை என்னன்னா, எப்ப எல்லாமே நீ பார்த்துக்கோ. அக்பர் ஏன் அதை பிரிச்சாருன்னா, பாளையக்காரர்களுடைய நில நிர்வாக முறை தான் ஆதி இந்தியாவில் இருந்தது. முகலாயர் வருவது முடி இருந்தது. ஒரு ஆள்கிட்ட இன்சார்ஜ் கொடுத்தா அவர் ரெவன்யூ பார்த்துக்குவாரு, அவர் வந்து படை பார்த்துக்குவார், ஜுடிஷியல் பார்த்துக்குவார். இவர் என்ன யோசிச்சாருன்னா, ரெண்டையும் பிரிச்சிடணும், பிரிக்கலைன்னா நமக்கு ஆபத்து, கரெக்டுங்களா?
நமக்கு ஆகும்.
அதனால அதை ரெண்டா பிரித்து ஜாகீருக்கும் நிறைய கிராமங்களை கொடுத்து நீ என்ஜாய் பண்ணிக்கோ, ஆனால் இதை மட்டும் பார்த்துக்கோ, ரெவன்யூ கலெக்ட் பண்ணுற ஆளே நீ பார்க்காத, ரெவன்யூ நீ கலெக்ட் பண்ணி நீ ஷேர் எடுத்துக்கிட்டு நீ இரு. அதை தெளிவாக பிரிச்சுக்கிட்டார், ரைட்டுங்களா? இனாம்தாரர்களையும் பிரிச்சுட்டார், மூணாக பிரிச்சுட்டார். இனாம் பெரிய பெரிய வில்லேஜ் ஓனர்ஸ், பெரிய பெரிய ஸ்தோத் இனாமையும் பிரிச்சுட்டார். இப்போ அப்படி பிரித்து நிர்வாகம் பண்ணாங்க. அப்போ இந்தியா முழுக்க பாளையக்காரர்கள் இருந்தார்கள், பாளையக்காரர்கள் இருந்தாங்க. அவர் எல்லாமே கலந்து பார்த்தாங்க, எல்லாமே கலந்து பார்த்தாங்க. நவாபு அக்பரோட பரவல், அவுரங்கசீப்போட பரவல் திருச்சியோட நின்னதுனால அவர்களுடைய தாக்கம் தெற்க வரல. என்னது? அவருடைய தாக்கம் தெற்க வரல. இங்க என்ன நிலைமைனா, ஏறும் போரும் ஏறும் போரும் இங்க ரெண்டு சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா நீ கலப்பை பிடிப்ப, நாளைக்கு சண்டைக்கு வேணா கிளம்பணும் அப்படின்னு இங்க இருக்கிற பாளையக்காரர்கள் அவங்கள எல்லாரையும் ட்ரெயின் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆள் திரட்ட மதுரையில். சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் கூட அதிகமாக ஜிம்முனது யார் சொல்லுங்க? கழுத்து பிடிச்சாச்சு, ஐயா அப்படி சரண்டர் ஆகுது ஒரு ஆள். அவர் கடைசியா நான் யார் சொல்லுங்க?
மதுரை.
மதுரைக்கு கீழே தோத்துட்டு தான். நான் என்ன சொல்றேன்னா, கொஞ்சம் ஜிம்பி தோத்தோன்னது. அது ஏன்? அது ஏன்னா அது இந்த மண்ணு, என்ன மண்ணு இது?
மண்ணோட
பாளையக்கார மண்ணு. என்ன பண்ணி வச்சிருக்காங்க?
பாளையக்காரங்க.
ரெவன்யூவும் ஜுடிஷியலும் ஒன்னா வச்சுக்கோன்ட்டான். அங்க அந்த பீஸை ரெண்டா புடிங்கிட்டான். எங்க திருச்சிக்கு மேல. அதனால அங்க டம்முன்னு ஆயிடுச்சு. எல்லா ஜமீனும் டப்பு டப்புன்னு விட்டுட்டான். வேட்டவலம் ஜமீன் முதல்ல போயிட்டான். ரெண்டு வருஷம். ஏன்னா அங்க அவங்ககிட்ட ஜாகிர் படம் இல்லை, உங்களுக்கு புரியல? அவங்ககிட்ட ஆர்மி கிடையாது. அவன் கோட்டை கொத்தளம் கட்ட முடியாது. ஒன்லி ரெவன்யூ வாங்கிட்டு இருந்து ஆள்கிட்ட போயிட்டு சண்டை போட சொன்ன என்ன அர்த்தம்? இங்க ரெண்டும் இருந்தது. அது இருக்கிற வரைக்கும் அந்த இருமாப்பு இருந்துகிட்டே இருக்கும்ல.
அந்த வீரம் இருந்துட்டே இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளைக்காரன் ரொம்ப போராடி மல்லு கட்டி கஷ்டப்பட்டு தான் இங்கே உள்ள வந்தான். ரெண்டு சொல்றேன். அது அதை நீங்க பார்த்தா புரிஞ்சுக்கலாம். அப்போ பாளையக்காரர் நில நிர்வாகத்துல ரெண்டும் ஒன்னா இருந்தது. இப்ப தமிழ்நாடே இப்ப ரெண்டா இருக்கு. வடக்க ஒரு மாதிரி இருக்கு நில நிர்வாகம், தெற்க ஒரு மாதிரி இருக்கு நில நிர்வாகம். வெள்ளைக்காரன் 1800ல திப்பு சுல்தானை ஏற கட்டுறான் கடைசியா. அதான் ஏற கட்டுறது. ரைட்டுல சொல்றது. அவன் இருக்கிற வரைக்கும் தலைவலி. ரைட்ல? அவங்க எல்லாருமே டைகர் தான் சொல்லுவாங்க. அவரை பிரிட்டிஷ் வெள்ளசி எல்லாமே டைகர் என்னாச்சுப்பா டைகர் தான் பேசுவாங்க. மைசூர் டைகர். ஏற கட்டினதுக்கு அப்புறம் இதுக்கு மேல இன்னொரு டைகரை நம்ம உருவாக்க கூடாது. என்னது? அப்ப அதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்க்கணும். இங்க நீங்க ராமநாதபுரத்துல ஒரு வரலாறு இருக்கு. சேதுபதி கிழமை வந்து மங்கம்மா கிட்ட பிரச்சனை வருது, மதுரையில பிரச்சனை வருது. அங்க இருந்து முகலாயர் படையெடுக்க வராங்க. தான் தாலியை கொடுத்து விட்டு ராமநாதபுரம் சேதுபதி கிழவன்ட்ட அனுப்புறாங்க. தன்னோட தாலியை கொடுத்து ராமநாதபுரத்துக்கு அனுப்புறாங்க. நான் புரிஞ்சுக்கிறாரு, தாலிக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 24 நாட்குள்ளன்னு நினைக்கிறேன் எல்லா கிராமங்களிலும் படையை திரட்டி மிக பெரும் படையை திரட்டி திருச்சி வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து வட காமிச்சு திருப்பி அனுப்பிட்டாங்க. வரலாறு. ஏன்னா அந்த ஆர்கனைஸ்டா இருந்தது. படையும் கிராம மக்கள் திரண்டு வந்துடும், ஆர்கனைஸ்டா இருந்தாங்க. அதுக்கு ஒரு படி பால் ஒரு கோட்டை நெல் கொடுத்தா சண்டை கிளம்பிடுவான். என்னது? ஒரு படி பால் ஒரு கோட்டை நெல்லுக்கு சண்டை கிளம்பிடுவான். ஒரு படி ஒரு ஆள் நான் கொடுத்துருவோம் பால் கூட வீட்டுக்கு வச்சுட்டு தான் கிளம்பிடுவான். பால் கிளம்பிடுவான். அப்போ திரட்ட முடிஞ்சுது. இப்போ இதெல்லாம் வரலாற்றை ஆய்வு செய்கிறார்கள் வெள்ளைக்காரர்கள். இப்போ மைசூர் டைகரோட பிரச்சனையும் பார்க்குறாங்க. ஆர்கனைஸ் ஆகும், ஃபண்ட் ஆர்கனைஸ் ஆகும். அவன் ஃபண்டு புரட்ட முடியாதுன்னு சொல்றாங்க. 5 செட்டட் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க. நெல்லூர் ஆந்திரா பக்கம் ஒரு 5 மாவட்டங்கள். 5 அவன் தோத்துறான். முதல் கட்ட போர்ல தோத்துறான். தோக்கும் பொழுது 5 மாவட்டங்களை கொடு அப்படின்றான். அவன் கொடுத்துறான். இவ்வளவு ரூபா கோடி பணத்தை கொடு, இவ்வளவு ரூபா கோடி பணம். அன்னைக்கே கோடி, இன்னைக்கு கோடி இல்லைங்க, அது அன்னைக்கு கோடி. 1800ல கோடி ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு கோடி வேற, அன்னைக்கு ஒரு கோடி வேற. அன்னைக்கு தங்க மதிப்பு என்னன்னு பாத்துக்கோங்க. நான் கோடியில கேட்கறாங்க.
அது 6 மாதம் டைம் கேட்கறான். என்னது 6 மாதம் டைம் கேட்டு நான் கொடுக்குறேன்றான். தன்னுடைய 2 பிள்ளைகளை வெள்ளசி பிரபு கொண்டு போறான். அவனோட அரண்மனையில வச்சுக்கிறான் ஜாமீன். நீங்க அவர் வீட்டில் இருக்கு பிள்ளை 2 வயசு திப்பு சுல்தான் பிள்ளை அங்க இருக்கு. 6 மாசத்துல பணம் மிரட்டணும். 6 மாசத்துல பெரட்டிட்டார். எப்படி பெரட்டினாரு? கோயம்புத்தூர் பக்கம் போனாரு. இந்த கோயம்புத்தூர் பக்கம் மழை வெள்ளம் புயல்லாம் கிடையாது தெரியுமா? அது அழகான மேட்டு நிலம், மலைக்கு சுத்தி இருக்கிற இடத்துல பெருசாலாம் இருக்காது, நல்லா வெள்ளத்தில் இருக்கும். மலபார் பக்கம் போனார், இந்த பக்கம் சோளிங்கர் பக்கம் போனார். 3 பக்கமும் 3 விதமான நில அமைப்பு இருக்குது. ஆந்திரா பக்கம் போனார். இந்த பாருப்பா தரிசி நிலம்லாம் நான் கொடுத்துட்றேன், முன்னாடியே என்கிட்ட அமௌண்ட்டை கட்டு, சும்மா இருக்கல தரிசி நிலம், அதெல்லாம் நான் உன்கிட்ட ஒப்படைச்சிடறேன், நீங்க எனக்கு அமௌண்ட் கட்டுனீங்கன்னா ஃப்ரெண்ட்ல வாங்குற வரி விளைஞ்சாதானே வரி, விளையாமே வரி வாங்குற, தரிசை கொடுத்துட்றேன். தரிசை வச்சுக்கிட்டு உங்களுக்கு பேரு ரெட்டி. ரெட்டினா ஜாதி கிடையாது, அது பட்டம். ரெட்டினா என்னது? ஜாதி கிடையாது, பட்டம். நீங்க வன்னியர் அங்க ரெட்டி. எங்க நீங்க திருவள்ளூர் மாவட்டத்துல வன்னியர் அங்க ரெட்டி. ஏன்னா அவன் நிலம் வச்சிருந்தா ரெட்டி, நிலம் வச்சிருந்தா ரெட்டி. திப்பு சுல்தான் அங்க ரெட்டி, பல வன்னியர்களை ரெட்டி ஆகிட்டார். ஏன்னா முன்னாடி அமௌண்ட் கொடுத்துட்டு அவன் போயிட்டான். புரியுதுங்களா சொல்றது? அமௌண்ட் பரட்டிட்டார். அதுக்கப்புறம் இங்க வராரு, இங்க டபுள் டாக்ஸ் ரைட்டுங்களா சொல்லுது. புளிய வெள்ளம் வெள்ளம் எல்லாம் கட்டுக்கட்டா போகுது. பணமரம் பணம் வெள்ளம் டாக்ஸ் பொருட்டை அடிச்சுட்டு பயணம் மீக்கிறார். இப்ப இந்த நேர்வுகளை இவர்கள் கவனிக்கிறார்கள். இவர்கள் நினைத்தால் திரட்டுகிறார்கள், இவர்கள் நினைத்தால் திரட்டுகிறார்கள். இவன் ஏன் ஜிம்புரா, பாளையக்காரன் ஏன் ஜிம்புரா, இவ்வளவு ஏன் கஷ்டப்பட்டு நம்ம டஃப் எடுத்து எடுக்க வேண்டியிருக்கு, ஏன் வடக்கை எடுக்கல அப்படின்னா அங்க அக்பர் பிரிச்சுட்டாரு, இங்க பிரிக்கல. இங்க கடைசி வரைக்கும் ஆயுதம் இருந்தது எங்க கிட்ட, அதனால இவங்க போராடுவாங்க, சண்டை பயிற்சி இருக்குது, ரத்தத்துல இருக்குது, அது இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. இவர்களை எப்படி வீழ்த்துவது? இவர்கள் மக்களை திரட்டுகிறார்கள். இவங்க கூப்பிட்டா மக்கள் வரான், இவங்க கூப்பிட்டா மக்கள் வரான். இனி நாம் பீஸ்ஃபுல்லா இந்த நாட்டை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. நிலங்களை ரயத்துகளுக்கு ஒப்படைப்பது என்னது? ஒரு கிராமத்தை ஒருத்தங்கிட்ட ஒப்படைச்சா அந்த கிராமத்து கட்டுப்பாட்டுல இவங்க வந்துடுறாங்க. அவன் கூப்பிட்டா இவங்க திரண்டுறாங்க. ஒரு கிராமத்து தலைவன்கிட்ட ஒப்படைச்சா அவன் கூப்பிட்டா அவன் திரண்டுறாங்க. ஒரு 10 கிராமத்துக்கு ஒரு பெரிய ஆள் உருவாக்கிட்டா அவன் கூப்பிட்டாலே இவங்க பை பருத்து திரண்டுறாங்க. விசுவாசம் வந்துருது. ஒரு ஜமீன் மாதிரி யாரையா உருவாக்கிட்டா அவன் கூப்பிட்டா திரண்டுறாங்க. இப்போ போராட்டம் எல்லாம் நடக்கும். வீட்டுல ஒரு 5 மாடு வச்சுட்டு இருக்கிறனால ஒரு போராட்டத்துக்கு கூட போக முடியாது. ஒரு விவசாய போராட்டம், ஒரு அத்தி கடவு அவினாசிக்கு தண்ணிக்கு ஒரு போராட்டம் நடக்குது. வாப்பானா மாடு இருக்குன்னு பாத்துருக்கீங்களா? தண்ணி வைக்கணுங்க, என்ன கிளம்பணுங்க, காலையில பால் கறக்கணுங்க.
எனக்கு எவ்வளோ பெரிய பொது வேலை இருந்தாலும் அந்த வீட்டில் அந்த மாட்டுக்கு ஒரு வேலை இருக்கு.
4 மணிக்கு பால் கறந்தாதான்.
நீங்கள் கொங்கு பகுதிக்கு போனீங்கன்னா, மைசூர் பக்கம்லாம் கொஞ்சம் வடக்கு பக்கம் போனீங்கன்னா மாடை உள்ள விட்டு இவன் வெளியே படுத்துட்டு இருக்கான் மழை காலத்தில். அவ்வளோ அக்கறையோட இருக்கான், அட்டாச்மெண்ட்டோட இருக்கான். இவன் வந்து எப்படியா இருந்தாலும் 4 நாள் வந்து வெளியே வந்து போராட மாட்டான். ரைட்டுங்களா? இப்போ இவங்க எல்லாரும் மண்ணை இவன்கிட்ட கொடுத்துட்டா, மன்னன் சாஸ்வதமா மக்கள்கிட்ட கொடுத்துட்டா திரட்டா வரமாட்டான். வயக்காட்டுல வேலை இருக்குன்னுவான். என்னது கரெக்டுங்களா? வயக்காட்டுல வேலை இருக்குன்னுவான். இந்த ஸ்ட்ராட்டஜியை தான் வெள்ளைக்காரன் பிளான் பண்றான். இந்த காரன் வாலிஸ் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அறிவாளி, இன்ன வரைக்கும் இந்தியாவில் அவன் போட்ட பாலிசி கீழே தான் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். சரிங்களா? மிகப்பெரிய அறிவுஜீவி. அவன் அமெரிக்காவுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு இங்கே வரான். அவன் தான் இந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறான் கையில. நிலத்தை மக்கள்கிட்ட இறக்கு, நிலத்தை மக்கள்கிட்ட இறக்கு, மக்கள் அடி சேர மாட்டான், கூப்பிட்டா திரள மாட்டான். ஒரு ஒரு மக்கள் ஒரு ஒரு நம் கட்டுப்பாட்டுல ஒரு அமைதியான ஆட்சி நடக்கும். சண்டை சண்டை சண்டைன்னு இருந்தா நிர்வாகம் பண்ண முடியுமா? இந்தியா முழுக்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாச்சு. கொஞ்சம் பிரெஞ்சுக்காரன், போர்ச்சுகீஸு, கொஞ்சம் பேருக்கு அவங்களாம் பேசி செட்டில்மெண்ட் பண்ணி நீ அந்தந்த ஏரியாவில் இருந்துக்கோ அப்படின்னு அவங்ககிட்டயும் பேசி அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வந்து செட்டில் பண்ணியாச்சு. இனி நாட்டை ஒழுங்கா ஆண்டு இருக்கிற வளத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பலாம் ஐயா, சண்டை போடக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஒரு தனிப்பட்ட ஒரு தலைவரை உருவாக்குறதை விட அதிகார பரவல் போல நிலத்தை இறக்கி விட்டுட்டா போதும். நான் அதனால தான் நிலம் தான், நான் நில நிர்வாகம் தான் சொல்றேன். எல்லாத்துக்கும் காரணம் பழைய சனாதனத்துக்கு காரணம் நிலம்தான், நிலத்தை ஆளதான். இப்ப புதிய பிரிட்டிஷ்காரனோட நில நிர்வாகத்துக்கு காரணம் அவன் தான். இவன் என்ன பண்றான், இப்ப நிலத்தை இறக்கிட்டான். என்னது? நிலத்தை இறக்கிட்டான். இவன் தான் மொத மொத கொலாப்ஸ் பண்றான் பழைய நிர்வாக சிஸ்டத்தை. எதை? பழைய நம்மளோட வாழ்வியல் பழைய சிஸ்டமா இருந்தது இல்ல, அதெல்லாம் கொலாப்ஸ் பண்றது யாரு? வெள்ளைக்காரன். அவன் எதுக்கு பண்றான்? எல்லாம் நிலைத்தா இருக்கணும், நிலைத்து பண்ணணும் அப்படின்னு பண்றான். அப்போ அவன் தான் நிலத்தை இறக்கி மக்கள்கிட்ட